பார்த்து வாக்கா.
இன்னும் 2 நாள் ஆஸ்பத்திரியில இருந்திருக்கலாம். மைனியோக்கு ஒரே அவசரம்.
பேதியில போற நாய் என்ன கடி கடிச்சு விட்டு தெரியுமா? சை, வலி தாங்க முடியல.
ஒரு மாசம் ரூம் விட்டு வெளியே வராதீங்க. உங்களுக்கு சாப்பாடு, தண்ணி, கக்கூசு எல்லா வசதியும் உள்ளேயே நான் செஞ்சு தரேன். ஒரு நர்ஸை வேணாலும் போடுதேன். வசதிக்கு உள்ள கடங்க சரியா? வெளியே வெளியே வந்துக்கிட்டு சம்பிரதாயம் கிம்பிரதாயம் ஆரம்பிச்சிடாதையோ.
நாத்தனாரே, நாளைக்கு ஒரு சம்பிரதாயம் இருக்கு.
உன் புத்திக்கு தான் உன்னைய நாய் கடிச்சு போட்டிருக்கு. நாய் கடிச்சு பாரு, கொழுப்பு அடங்குதானே சம்பிரதாயமா.
கொஞ்ச நாளைக்கு பேசாம கடை, மற்றதெல்லாம் அப்புறம் பார்ப்போம்.
தம்பி, பிள்ளைகளோட ஹாஸ்டல்ல இருந்து கூட்டு வரலாம்னு நினைச்சேன். லீவும் முடிஞ்சு இன்னைக்கு பள்ளிக்கூடமும் திறந்துட்டு சே சங்கடமா இருக்கு.
ஆமா, பிள்ளைகள் இருக்கிற ரெண்டு பிள்ளைகளும் உனக்கு வளர்க்கறதுக்கு துப்பு இல்லாம ஹாஸ்டல்ல கொண்டு போய் போட்டிருக்க. பெருசா பண்ணி அடிக்காத. உனக்கு ஜாலியா ஊர்க்காட்டை சுத்திக்கிட்டு தெரியணும்.
பிள்ளைகளுக்கு ஹாஸ்டல்ல இருந்தாதான் ஒழுக்கமா வளரும். இருக்கட்டும் இருக்கட்டும், அங்கே இருக்கட்டும் மைனியோ. கிடந்தா சேட்டை பண்ணிட்டு அலைவாழுவோம்.
அதுக்கு தான் நானும் போட்டேன். வீட்டில் எந்த நேரமும் செல்போனையும் டிவியும் பார்த்துட்டு கிடக்குவோ, படிக்க மாட்டுக்குவோ. ஒன்று ரெண்டு படத்தில் ஃபெயிலு, ஒன்று நாலு படத்தில் ஃபெயிலு. அதுக்காண்டி தான் ஹாஸ்டலில் போட்டிருக்கு. வேற என்ன செய்ய?
சரி, நீ ரூம்ல போய் உட்காந்து ரெஸ்ட் எடுப்போ.
ஆ, ரெண்டு பேரும் கைத்தாங்களா கொண்டு விட்டுருங்க உள்ள.
கொஞ்ச நாளைக்கு ரூம்ல கிடங்க மைனியோ, மத்ததெல்லாம் அப்புறம் பார்ப்போம். இந்த வீட்டு சாவி இருக்கு பத்தியில, கொத்து சாவி, அதை என் கையில கொடுத்துருங்க. உங்க ஏடிஎம் கார்டை என் கையில கொடுத்துருங்க. நான் வீட்டு நிர்வாகத்துல நான் பாத்துக்கிட்டுறேன். வயசான காலத்துல நீங்க ஓய்விடுங்க.
எம்மா, உனக்கும் எனக்கும் ஒரு வயசு ரெண்டு வயசு தான் வித்தியாசம் இருக்கும். ஒன்றும் நான் வயசானவ கிடையாது. தவுண்டு போ.
ஆ சரி மைனியோ, உங்க இஷ்டம். ஒன்னும் கொடுத்துட மாட்டா குடுமிக்காரி.
என்ன வலி ஏது எடுப்பா நாய் எத்தனை நாள் திங்காம கிடந்ததோ. ஒரே கடி கொத்த கவிட்டு.
நல்ல புண்ணு ஆறுத வரைக்கும் தண்ணியில கிண்ணில நினைச்சு தொலைச்சிடாத. அதுக்கப்புறமா பெரிய புண்ணாகி ஆறவே செய்யாது. உனக்கு ஏற்கனவே சுகர் இருக்கு.
ஆமா தம்பி, அது ஏன் ஞாபகப்படுத்துற? எம்மா எம்மா, என்ன வாழ்க்கை. நோயே இருக்கக்கூடாது தம்பி. பணம் காசு இல்லாட்டாலும் நோய் இல்லாம வாழ்ந்துட்டு போயிடணும்.
ரொம்ப பேசாத, மூச்சு வேற இலைக்கு உனக்கு. போய் படுப்போ.
ஆண்டவா.
சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் என் புருஷன் தான் பரதநாட்டியம் ஆடுவானோ, நான் ஆடுதான் பரதநாட்டியம். குடிமிக்காரி நாய் கடிச்சிட்டுன்னு. ஜித்து ஜில்லாடி நாய் கடிச்சிட்டுடி. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம், எனக்கு சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். சித்து ஜில்லாடி உங்க அப்பன் கில்லாடி நாய் கடிச்சிட்டுடி. எனக்கு சந்தோஷம் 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 சந்தோஷம். எம்மா இப்படி நெளிஞ்சாப்புல கிடந்தா இடுப்புல வலிக்கு யாத்தி எந்திரிக்க முடியலையே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். எப்ப மூச்சு முட்டை முட்டை நல்லா ஆடியாச்சு சந்தோஷமா. மைனியோ காப்பி வேணுமா? தூங்கி தொலைய மாட்டக்கால குடிமிக்காரி, கண்ணை உருட்டிட்டு உட்காந்துருக்கா ஏதாட்டு சொல்லதுக்கு. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
எம்பிட்டு திமிரு இருக்கும். ஆ, அந்த மொட்டை எனக்கு மெண்டல் கணக்கா சுத்திட்டு தெரிஞ்சான்னு லட்டு மாதிரி என் பிள்ளைய கட்டி வச்சா.
அவன் என்னடானா அவ ஆத்தாளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு பேசுதானே.
நான் எவ்வளவோ சொன்னேனே அந்த பைத்தியக்கார குடும்பத்துக்கு போக வேண்டாம் போக வேண்டாம்னு. நீங்கள் தான் ஏகப்பட்ட சொத்து சுகம் இருக்குன்னு பிள்ளைய கொண்டு கொடுத்தீங்க. எனக்கு தெரியும் எனக்காவது ஒரு நாள் இப்படிலாம் பிரச்சனை வரும்னு. என்னைய பார்க்கறதுக்கு உங்களுக்கெல்லாம் காமெடி பீஸாக தெரியும், கூறு இல்லாமல் ஊர்க்காட்டை சுற்றிக்கிட்டு திரியிற மாதிரி தெரியும். நான் சொல்கிறதுல ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும்.
ஆமாட்டி, எவ்வளவோ சொன்னேன் வேண்டாம் வேண்டான்னு. அந்த கிழவிதான் வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டுக்கிட்டே இருந்தா. என் பிள்ளை அழகுல மயங்கி கேட்டா. இப்ப என் பிள்ளைய பார்த்தா கசக்குதோ.
சித்தி, இது சாதாரண புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை தான். இது ரொம்ப பெருசுப்படுத்த வேண்டாம். நம்ம யாரும் தலையிடாமல் இருந்தாலே தன்னால் சரியாயிரும். எப்படின்னு ஒரு 2-3 நாள்ல அவனே வந்து பேசுவான். நீங்கள் சும்மா இருங்க.
அவன் வந்து பேசுவானோ பேசுவான். நான் என் பிள்ளைய நம்ம அனுப்பவே மாட்டேனே. என் பிள்ளைக்கு ஓட்ட சட்டியை கொடுத்து காலேஜில் கேவலப்படுத்துவாவோ. அவன் என்னடா என் பிள்ளைய செவுட்டுல அடிச்சிருக்கான். நாளைக்கு ஏதாவது பண்ணிட்டாவோன்னு நான் என்ன செய்வேன்? ஒத்த பிள்ளைய வச்சிருக்கேன்.
மது, நீ அழுதுட்டே இருக்காதம்மா. நீ தான் சித்திக்கு சொல்லணும், சரியா? இல்லை சரியாயிரும்.
சரிண்ணே.
ஏட்டி மது, சும்மா ஏன்னு இழுவாதட்டி, நல்ல தைரியமாக இரு. காலேஜில் போய் டீச்சராக இருக்க, அப்போ எம்பிட்டு படிச்சிருப்ப. ஆ நான் பாரு 10ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், பெரிய படிப்பு தான் இருந்தாலும் நான் பாரு எவ்வளோ போல்டாக எல்லாரையும் எப்படி அழகாக நான் கேண்டில் பண்ணுதேன். சும்மா இழுவிக்கிட்டு இருக்க, தைரியமாக இருட்டி மெண்டல். இவெல்லாம் காலேஜில் போய் என்னத்தை தான் பாடம் நடத்துவாளோ. எவனாட்டு பையன் ஏசுனா இல்லை ஏதாவது கிண்டல் அடிச்சானா ஓடிடுவ போலையே.
அப்படிலாம் இல்லை அண்ணி. அண்ணி சொல்லுது கரெக்டு தான். தைரியமா ஏறி சும்மா கண்ணை கசக்கிட்டு நிற்காத, சரியா? ஆமா அம்மா இருக்கேன். சரிம்மா. இந்த கிளடியை ஏதாட்டும் ஒன்று பண்ணணும். என் பிள்ளையவே கரிச்சு கொட்டிட்டு இருக்கா. என்னதான் இவளுக்கு கேடம், ஒரு கேடு வரமாட்டேக்கு இவளுக்கு.
இருக்கட்டும் அத்தை பாட்டி, எங்ககிட்ட விட்டுருங்க, அதை ஒரு வழி பண்ணியிருந்தோம். என்னைக்காவது வெளியே மாட்டும்ல, அன்னைக்கு இருக்கு.
என்னாச்சு என்னாச்சு என்ன எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கியோ?
வாங்க கீதாக்கா, ஒரு சின்ன குடும்ப பிரச்சனை, என்னன்னு அப்புறமா சொல்லுதேன், வந்து உட்காருங்க.
மது எப்படி வந்த? இன்னைக்கு காலேஜ் போலையா? அழுதுட்டு இருக்கா? என்னாச்சு?
ஏக்கா இருங்கக்கா, அப்புறம் சொல்லுதேன். இது நீ இறங்கிட்ட நேரத்தில் ஒன்று ஒன்றா கேள்வி கேட்டு எனக்கு உட்காருங்க.
பாப்பா, நான் உங்க டிங்கியை கொஞ்சம் தள்ளி வைங்க, நான் உட்காரணும்.
அங்கே தள்ளி போய் உட்காருங்கக்கா.
என்ன டீ, எதுக்கு எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஏக்கா இருங்கக்கா சொல்லுதேன்.
நம்ம பாப்பா இங்கே நடந்து போறாளே.
அது இங்கே தான்க்கா, இங்கே பந்து கிந்த வச்சு விளையாடிட்டு நடப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக நடப்பா.
நம்ம கோபக்காரனா இருக்கும்போது குடும்பம் நல்லா இருந்தது. எப்போ நம்ம அமைதியா ஆனோமோ நம்மளை கிறுக்காக்கிட்டாளுவோ. நம்ம தலையில நல்ல மசாலா அரைச்சி நீ மெண்டல் மாதிரி ஒரு மூலையில உட்கார வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் பொம்பளைங்க அராஜகம் தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு இந்த வீட்டுல. என் பொண்ணு இப்போ கண்ணை கசக்கி வந்து நிற்கானா அதுக்கு காரணம் இந்த வீட்டு பொம்பளை தான். இதுக்கு மேலேயும் நம்ம ஸ்கேல் எடுக்காம இருந்தோம்னா குடும்பம் வீணாயிரும். வா பழைய தாத்தாவா வா, பழைய கோபால் தாத்தாவா திரும்பி வரணும். முதல்ல போய் ஸ்கேல் எடுத்துட்டு வாரேன்.
எங்க கிச்சனுக்கா போறீங்க? ஒரு செம்பள தண்ணி கொண்டாங்க, கத்தி கத்தி தொண்டை வறண்டுட்டு.
எடுத்துட்டு வாரேன் ஸ்கேலு. இன்னைக்கு இருக்கும் உனக்கு அடி.
சரின்னு சொல்லுதாரா பாரு, ஒரு காசுக்கு ஆக மாட்டாரு. சரி நீ அழுதுட்டு இருக்காத, அங்கெல்லாம் போக வேண்டாம். நம்ம வீட்டில் தான் உன் துணிகள் கிடக்கல. பேசாட்டிக்கு இன்னைக்கு ஒரு நாள் காலேஜ் லீவ் போட்டது போட்டதா இருக்கட்டும். நாளையிலேருந்து தினமும் நீ காலேஜுக்கு இங்கேருந்து போ. அண்ணனை கொண்டு விடுவான். இல்லைன்னா ஒரு ஆட்டோ வெப்படி, இல்லைன்னா மைனி வண்டி இருக்குல்ல, அந்த வண்டியில போ.
அதே ஒரு ஓட்ட வண்டி, அங்கங்கே டயர் கீரெல்லாம் கலண்டு ஓடிரும். அந்த வண்டியிலலாம் போவாதப்பில், விழுந்து மண்டையை உடச்சிருவேன். ஆமாம், நீ ஆட்டோவில் போலன்னா உங்கள் அண்ணன் இருக்கார்ல, அவர் கூட போ.
சரி அண்ணி. தலையும் புரியல வாழும் புரியல. சரி அப்புறமா கேட்போம், கேட்டாவ கோவப்படுவா.
இன்னைக்கு அடிக்கிற அடியில நம்ம குடும்பம் ஒழுங்காகணும்.
எம்மா என் மண்டை, என் மெண்டல் சத்தம் என்ன எதுக்கு அடிக்கிறு?
குடும்பமே சரியில்லை.
உங்க குடும்பம் சரியில்லை, நீ என்னையா அடிக்கிற? நான் வேடிக்கை பார்க்க வந்தம்யா.
நான் எல்லாரையும் இன்னைக்கு அடிப்பேன்.
ஐயோ தாத்தா மாமா என்னையா பண்ணிட்டு இருக்கிற? அந்த கவிதைக்கு ஸ்கேல கொண்டு அடிக்கிறு.
வீட்டுல பொம்பளைங்க அராஜகம் தான் ரொம்ப இருக்கு.
ஐயம்மா என் மண்டை, என் மண்டை.
கிறுக்கு பிடிச்சிட்டா என்னைய போட்டு அடிக்கிறு.
எல்லாம் ஒன்னாலதான். உன் பேச்ச கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வீடு விளங்காம போயிட்டு. அந்த குடும்பத்துல கல்யாணம் பண்ண வேண்டாம்னு எவ்வளவோ சொல்லி நீ கேட்கல. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்.
எம்மா எம்மா என் மண்டை மண்டை.
இனிமேல் என் பேச்சை தான் எல்லாரும் கேட்கணும். இனிமேல் என் பேச்சை தான் கேட்கணும்.
அப்பா வலிக்குது, அப்பா வலிக்குது,
தைரியமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எந்த நேரமும் கண்ணை கசக்கிட்டு இருக்கிறது. உன் பிரச்சனையை இனிமே நீ தான் பார்க்கணும். உன் மாமியாரை நீ தான் திருத்தணும். உன் புருஷனை நீ தான் திருத்தணும்.
அப்பா வலிக்குது.
சித்தப்பா என்ன எதுக்கு அடிக்கீங்க? நான் என்ன செஞ்சேன்?
வீட்டுக்கு ஆம்பளை நீ சரி இருந்தா அந்த வீடும் சரியா இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்க போய் தான் இவளுங்கெல்லாம் இஷ்டத்துக்கு ஆடுதாளுவோம். ஒழுங்கா இருப்பியா? ஒழுங்கா இருப்பியா?
ஐயோ ஒழுங்கா இருக்கேன், ஒழுங்கா இருக்கேன், இனிமே ஒழுங்கா இருக்கேன்.
ஒழுங்கா இருப்பியா? இனிமேல் எல்லாரும் என் பேச்சை தான் கேட்கணும்.
சரிப்பா, அப்பா வலிக்குது. மெண்டல் பிடிச்சிட்டு கிழவனுக்கு ஏ அம்மா என்ன அடி அடிக்கா, எங்க வலிக்கு விடுங்க விடுங்க விடுங்க.
தாத்தா மாமா, தாத்தா மாமா என்னைய விட்டுரு தாத்தா மாமா, தாத்தா மாமா, தாத்தா மாமா மன்னிச்சிரு தாத்தா மாமா, தாத்தா மாமா தெரியாம நாங்கள் பண்ணிட்டோம் தாத்தா மாமா. ஆனால் என்ன விஷயம்னே தெரிய மாட்டேங்குது தாத்தா மாமா.
மண்டெல்லாம் விண்ணு விண்ணுன்னு தெருக்கி.
தாத்தா மாமா விட்டுரு தாத்தா மாமா, தாத்தா மாமா ஏதாவது தெரியாம பண்ணியிருந்தா விட்டுரு தாத்தா மாமா, ரொம்ப மண்டை வலிக்கி.
மெண்டல் கிழவா ஏன் மண்டையை போட்டது உடைக்கிறேன்னு அந்த குடும்பமே கிடையாது.
யாரும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிங்க. இனிமேல் எல்லாரும் ஒழுங்கா இருக்கணும்.
மெண்டல் கிழவா உன் குடும்பத்தில் உள்ள ஆட்களை போட்டு அடி கொள்ளு. நான் அடுத்த வீட்டுக்காரி எதுக்கு நீ அடிக்க? பைத்தியம் முடிச்சிட்டு இந்த மெண்டலுக்கு பைத்தியம் முடிச்சிட்டு ஐயோ யாராவது காப்பாத்துங்க, என் மண்டை உடைய போகுது. ஐயோ கடவுளே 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 கடவுளே.
சித்தப்பா அடுத்த அக்காவை போட்டு இப்படி அடிக்கீங்க, அவங்க என்ன பண்ணாவோ?
இனிமேல் பழைய ஸ்ட்ரிக்டான தாத்தா மாமாவா நான் வந்தாதான் நீங்க எல்லாம் சரிப்பட்டு வருவீங்க. உங்க இஷ்டத்துக்கு ஆடுறது. மது வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னா அதுக்கு காரணமே செல்லமா நீதான். ஆமா நீதான். ஒரு பேச்சையும் கேட்கல. பாபு, நீ ஒரு நல்ல ஆம்பளையா உன் பொண்டாட்டியை நீ அடுக்கி வைக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்ல. இப்ப பாரு, எல்லா பொம்பளையாலும் சேர்ந்து இப்படி ஆயிட்டு.
என்னத்தை உளறிட்டு இருக்கீரு? அவ வாழ்க்கை அப்படி இடத்துக்கு எண்ணெயை போட்டு அடிப்பீரா? கீதாக்கா இதுக்கு அடிச்சிரு? கீதாக்கா என்ன பண்ணாவோ?
யாரு வந்தாலும் நான் அடிப்பேன். நான் பயங்கர கோபத்துல இருக்கேன்.
நேரம்தான் எல்லாம் என் நேரம்தான். சும்மாவே அடிக்க பார்க்க வந்தோம்ல, மாட்டி எனக்கு தான் இட்டி மாதிரி விழுந்தது.
சித்தப்பா நீங்க ஏதோ கோவத்துக்கு எல்லாரும் மேலையும் காட்டிட்டு இருக்கியோ?
இனிமேல் இப்படித்தான் இருப்பேன். பழைய சித்தப்பாவா நான் மாறியாச்சு. இனிமே எல்லாம் என் பேச்சு தான் நடக்கணும். வீட்டுல குழம்பு வைக்கிறதுல இருந்து எல்லாம் நான் சொல்றபடிதான் நடக்கணும். எங்க போற? உட்காரு.
யோ மெண்டல், நம்ம வீட்டாளே கிடையாதியா. நான் பாட்டுக்கு போனேன். சரி ஏதாவது வீட்டில் கதை தருமான்னு பார்க்க வந்த பற்றி எனக்கு இது மாதிரி இதுக்கு மேலேயும் வேணும். ஆளும் மண்டை மாதிரி ஓடி விடு ஓடி ஸ்கேல் எடுத்து வாயில சொல்லி விடுவேன்.
கீதாக்கா என்ன கதைனே கேட்காம இப்படி அடி வாங்கிட்டு போறீங்களே, பாவமா இருக்கு, வாங்க சொல்லுதேன்.
வேண்டாமா, உன் குடும்ப கதையே வேண்டாம். மரத்தடியில் மீட் பண்ணுவோம், பாய். நல்ல வேளை இந்த சின்ன பாப்பாவே இந்த கிளம்பு விட்டு வச்சான மெண்டல் பையன்.
கீதாக்கா இருங்க வாரேன்.
இனிமேல் யார் வெளியே போறதா இருந்தாலும் சரி, உள்ள வரதா இருந்தாலும் சரி, என் பர்மிஷன் இல்லாம யாரும் பண்ணக்கூடாது.
ஆமா, போங்க, எல்லாரும் போங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்க போங்க.
ஏ கடவுளே, இருக்கிற பிரச்சனையில இந்த கிழமை வேற, நம்மளே நொந்து போய் உட்கார்ந்துருக்கோம். இவன் வேற ஸ்கேல் எடுத்துட்டு மண்டையை பொளந்துட்டான். ஏ அம்மா, இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போதோ கடவுளே.
மது பாவம், அவளை அடிச்சிட்டனே. ஐயோ, இந்த கையால் அடிச்சிட்டனே.
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆரியா ரூம் திறந்து கிடக்கு. அவ தான் இல்லல்ல, எதுக்கு ரூம் படைக்கணும், திறந்து போட்டிருப்பான். சரி, அவன்கிட்ட போய் பேச்சு கொடுப்போம். தம்பி ஆரியா, தம்பி ஆரியா, தம்பி ஆரியா, அம்மா உள்ள வரட்டுமா?
மது பாவம், அவளை அடிச்சிருக்கவே கூடாது. நான் ஒரு நாளும் கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து அவட்ட கோவப்பட்டதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைமாக கோவப்பட்டேன். சார் பாவம் மது. இது வரைக்கும் அவளுக்கு நானும் ஃபோன் பண்ணல, எனக்கு அவளும் ஃபோன் பண்ணல. சார் கஷ்டமாக இருக்கு. என்னை நம்பி வந்த பொண்ணு இப்படி கஷ்டப்படுத்திட்டேனே.
தம்பி ஆரியா, தம்பி ஆரியா, எந்திரியா.
என்னம்மா?
ஏல அழுவுறியா?
இல்லை, நான் சும்மா தான் இருக்கேன். என்ன விஷயம் சொல்லு.
சாப்பிட்டியா ராசா?
இல்லை, எனக்கு பசிக்கல.
வாயா, அம்மா கையால உனக்கு உருண்டை பிடிச்சி தாரேன், நல்லா இருக்கும். சோறு, குழம்பு, கூட்டு, ஊறுகாய், அப்பளம், தயிர் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்ல விரவு விரவு விரவுன்னு விரவி ஒரு பெரிய உருண்டையை தரட்டா?
தொந்தரவு பண்ணாம போம்மா, தூக்கம் வருது.
ஏல அவளெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத. அவ பத்தியா, அவ அம்மா வீட்டுக்கு ஓடிட்டா. அவளுக்கு முதல்ல உன்னை பிடிக்காது. பேசாம இரி, நாளைக்கு ஒரு லாயரை பார்த்து டைவர்ஸ் வாங்கிடுவோம், சரியா?
உன் வாயில நல்ல வார்த்தையே வராதோ? சின்ன பிரச்சனையை பெருசாக்கி டைவர்ஸ் பண்ணி விடலான்னு பாக்கியோ? வாடிரு, மூக்குல டிஞ்சு வச்சிருவேன்.
இந்த தாய் சொல்ல பேச்சு கேட்டா நீ நல்லா இருப்ப, இல்லைன்னா இப்படித்தான் இருக்கணும் பார்த்துக்கோ. நான் ஏதாவது கொஞ்சம் மூட்டி விடலான்னு வந்தா இவன் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கான், லூசு பையன். சரி, என்ன செய்யன்னு தெரியல.
முதல்ல இந்த ஓட்டச்சட்டி பிரச்சனை என்னங்கிறத விசாரிக்கணும். அப்பதான் உண்மை தெரியும். எங்க அம்மா வைக்கக்கூடிய ஆளு தான் கண்டிப்பா செஞ்சிருப்பாவோ, எனக்கு அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எங்க அம்மா தான் கண்டிப்பா ஓட்டச்சட்டி வச்சு விட்டுருப்பாவோ. ஆனா மது அம்மா மேல ஏறி அடிச்சதுதான் எனக்கு கோவமே. எப்படி மதுவை சமாதானப்படுத்த, எப்படி அவங்க அம்மா அப்பா அண்ணன் அண்ணி மூஞ்சில முழிக்கனே தெரில. எரிச்சலா இருக்கு. பேசாம காலேஜ் வாசல்ல போய் நின்றாண்டிதான்.
ஏக்கா, நேற்று தெரியாம இவன் வீட்டுக்கு போயிட்டாங்க்கா. எம்மா அந்த கிழவனாரு ஸ்கேல் எடுத்து அடி வெளுத்து போட்டாரு.
ஏக்கா மது பஞ்சாயத்தை சொன்னோம்லாக்கா, இந்த வடிவு பாட்டி சண்டையில் தூட்டுட்டேன்னு. அது திடீர்னு என்ன நினச்சாரோ தெரியல, ஸ்கேலை கொண்டு அடி வெளுத்து விட்டாருக்கா. பாவம், இந்த அக்கா வேற வந்தாவளா, இந்த அக்காவுக்கு சரியான அடி.
அட கடவுளே, உங்களை அடிச்சதே தப்பு. வீட்டுக்கு வந்து அடுத்த பிள்ளைவா அடிப்பாரு. அவருக்கு என்ன மெண்டல் பிடிச்சிட்டா?
நல்லா தான் இருந்தார். ரொம்ப டம்மியாக்கி வச்சுருந்தோம்ல, திடீர்னு கிறுக்கு பிடிச்சிட்டு போல பழைய தாத்தம்மாவாக மாறிட்டாரு. அடி பின்னி எடுத்துட்டாரு. பாபுக்கெல்லாம் சரியான அடி, அதான் சரியான காமெடி.
பாத்தியா, ஒரேடியா ஒரு மனுஷனா நீங்க டம்மியாக்கி வச்சீங்கன்னா அவர் என்ன செய்வாரு?
ஆமாக்கா, இப்போ நான் தெரியாமல் செவரி ஏறி குதிச்சு தான் வந்திருக்கேன். இனிமேல் எப்போ வாரோம் எப்போ போகிறோம் எல்லாம் தெரியணுமா? அவருக்கு தெரியாமல் எங்கேயும் போகக்கூடாதான். கிறுக்கு மாதிரி உளறிட்டு கிடக்காரு.
முதல்ல மது பிரச்சனை என்னன்னு பாருங்க, அதுக்கப்புறமா அந்த காமெடி தாத்தா விஷயத்தை பாருங்க.
யோ பங்குசு, அவர் காமெடி தாத்தா இல்ல, அடி பின்னி படல் எடுத்துட்டாரு. இவன் தெரியாம வந்து தெரிஞ்சது இவன் காலை ஒடிச்சுடுவாரு.
ஆமாம் கீதாக்கா சொல்கிறது உண்மைதான். நான் வந்தது மட்டும் ஏறி குதிச்சு வந்ததை பார்த்தா காலை கூட கட்டி போட்டுருவாரு. இருந்தாப்புல அவருக்கு கிறுக்கு பிடிச்சிருது. என்ன செய்யனே தெரிலக்கா. வீட்டில் ஒரே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. சரி என்னக்கா வாழ்க்கை. நம்ம எல்லாரும் ஒரு படத்தில் இந்த ஜோதிகா அப்புறம் இன்னும் யாரெல்லாம ஒரு அஞ்சாறு நடிகைகள் பழைய நடிகைகள்லாம் சேர்ந்து புருஷன் பொண்டாட்டியெல்லாம் விட்டுட்டு ஒரு 4-5 நாளைக்கு எங்கேயோ வெளியூரில் போய் தங்கி கிடப்பாவளா, அந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிடுவோமா?
எம்மா, என் பிள்ளைகளோட காணாம என்னால ஒரு நாள் கூட இருக்க முடியாது.
ஆமாம், இப்படியே சொல்லிக்கிட்டு சோறு பொங்கிக்கிட்டோம், வீட்டை பெருக்கிக்கிட்டோம், துணியை துவச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கை போகுது போங்க. அப்படி ஓடணுக்கா. ஒரு நாள் ஒரு 3 நாள் கண்காணாத இடத்துல போய் நம்ம 5 பேரும் சந்தோஷமாக இருந்துட்டு வரணும்.
அதெல்லாம் சினிமால தாண்டி நடக்கும், நிஜத்துலலாம் அப்படி போக முடியாது. பங்கூஸ் எப்ப பார்த்தாலும் 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மாதிரியே பேசுமா, இந்த காலத்து மாதிரியே பேசாது. கொஞ்ச நாள் ஆகட்டும், அந்த மாதிரி போயிட்டு வருவோமே, ஜாலியா இருக்கும். ஆ ஆ பாப்போம் பாப்போம்.
வடிவு கிளவி ஏதாவது பண்ணணுங்க்கா. அந்த மதுப்பிள்ளை எந்த நேரமும் அள வச்சுக்கிட்டே இருக்குது. இந்த ஆரியாவையும் மாற்றி விட்டுட்டுக்கா. ஏதாட்டும் செய்யணுங்க்கா. ஒரு நாள் போவோம் அது வீட்டுக்கு.
வடிவு மம்மி என் பேச்ச கேட்கும், நான் பேசுதேன்.
அப்படிலாம் ஒன்றும் கேட்காது. அது சரியான விசக்கிழவி. அது சும்மா நீ மம்மி மம்மின்னு கூப்பிடவே உன்ட்ட பேசிட்டு கிடக்கு கீதாக்கா. அது பயங்கரமான ஆள்.
போவோம், நாளைக்கு 5 பேரும் போவோம். வீட்டை போய் ஒரு வழி பண்ணிட்டு வந்துடுவோம்.
ஆ சரி சரி.